மகாபாரதத்தில் பாண்டு இறந்த பிறகு தனது சதையை உண்ணும்படி தன் மகன்களிடம் கேட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா? மரணப்படுக்கையில் பாண்டு தனது மகன்களுக்கு ஒரு ரகசியத்தை கூறினார். என் உடல் யுகங்களின் ஞானத்தை வைத்திருக்கிறது. என் மரணத்திற்கு பிறகு நீங்கள் என் சதையை உட்கொண்டால் என் சக்தியை பெறுவீர்கள். ஆனால் பாண்டவர்கள் செயல்படுவதற்கு முன்பே பாண்டுவின் உடல் முனிவர்களால் தகனம் செய்யப்பட்டது. எறும்புகள் பாண்டுவின் சிறு சதை துண்டுகளை எடுத்துச் செல்வதை சகதேவன் பார்த்தான். சிறிதும் தயங்காமல் அதை எடுத்துச் சாப்பிட்டான். உடனே அவர் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பார்க்கும் சக்தி பெற்றார். திடீரென்று கிருஷ்ணர் ஒரு மர்ம உருவமாக அவர் முன் தோன்றினார். உன் சக்தியை யாரிடமும் சொல்லக்கூடாது. இனிமேல் ஒவ்வொரு கேள்விக்கும் இன்னொரு கேள்வியுடன் பதில் சொல். யாருக்கும் நேரடியாக பதில் சொல்லாதே என்று சகதேவை எச்சரித்தார். இந்த தெய்வீக கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சகாதேவன் தனது வாழ்நாள் முழுவதும் இந்த மகத்தான அறிவை அமைதியாக எடுத்துச் சென்றார். இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.